நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் லஞ்ச் பிரேக் செய்திகளுடன். மின்சார கட்டண திருத்தம் தொடர்பில் மாகாண மட்டத்தில் பொதுமக்களின் வாய்மொழி மூல கருத்துக்களை பெறுவதற்கான செயற்பாடுகளை அடுத்த வாரம் ஆரம்பிப்பதற்கு பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது. மின் கட்டணத்தை குறைக்க முடியாது என மின்சார சபை முன்வைத்த யோசனைக்கு பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு பதில் அளித்துள்ளது. தற்போதைய சூழ்நிலையில் பத்து முதல் இருபது சதவீதம் வரை மின் கட்டணத்தை குறைக்க வாய்ப்பு உள்ளதாக பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதன்படி கடந்த பதினேழாம் தேதி முதல் இது குறித்து எழுத்துப்பூர்வமாக கருத்துக்களை தெரிவிக்க பொதுமக்களுக்கு அவகாசம் அளிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி முதல் இது தொடர்பில் மாகாண மட்டத்தில் உள்ள மின்சார பாவனையாளர்களிடமிருந்து வாய்மொழி மூல ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ள பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது. வளைகுடா நாடுகளுக்கு இடையிலான இருபதுக்கு இருபது சாம்பியன்ஷிப் கிரிக்கெட் தொடரின் இறுதிப் போட்டியில் குவைத் அணியிடம் ஐக்கிய அரபு ராச்சிய அணி இரண்டு ஓட்டங்களால் வெற்றி பெற்றுள்ளது. துபாயில் நேற்று இடம்பெற்ற இந்த போட்டியில் முதலில் துடுப்பெடுத்தாடிய ஐக்கிய அரபு ராச்சிய அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்கள் நிறைவில் ஒன்பது விக்கெட்டுகளை இழந்து நூற்றி ஐம்பத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றுக் கொண்டுள்ளது. நூற்றி ஐம்பத்தி நான்கு ஓட்டங்கள் என்ற வெற்றி இலக்கை நோக்கி பதிலளித்தாடிய குவைத் அணி பத்தொன்பது தசம் மூன்று ஓவர்களில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து நூற்றி ஐம்பத்தி ஒரு ஓட்டங்களை மாத்திரம் பெற்று தோல்வி அடைந்துள்ளது. குறித்த தொடரில் ஐக்கிய அரபு ராச்சியம், Kuwait, Saudi Arabia, Oman, Bahrain மற்றும் கட்டார் ஆகிய நாடுகள் பங்கு பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நடப்பாண்டின் ஜனவரி முதலாம் திகதி முதல் டிசம்பர் பதிமூன்றாம் திகதி வரை இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை வீதி விபத்துகளில் இரண்டாயிரத்து இருநூற்றி நாற்பத்தி மூன்று பேர் உயிரிழந்துள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த காலகட்டத்தில் மொத்தம் இருபத்தி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழு வீதி விபத்துகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இதில் இரண்டாயிரத்து நூற்றி நாற்பத்தி ஒரு மரண விபத்துகள் அடங்கும். இது அனைத்து சம்பவங்களில் ஒன்பது சதவீதமாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மேலும் ஆறாயிரத்தி ஐநூறு கடுமையான விபத்துகளும் ஒன்பதனாயிரத்து நூற்றி இருபத்தி ஏழு சிறு விபத்துகளும் பதிவாகியுள்ளன. இதேவேளை நேற்று இடம்பெற்ற வீதி விபத்துகளில் ஐந்து பேர் உயிரிழந்துள்ளதுடன் ஐம்பத்தி ஆறு பேர் காயமடைந்துள்ளனர். ஹட்டன் மாலியப்பு பகுதியில் பஸ் ஒன்று பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் மூவர் உயிரிழந்துள்ளனர். இதில் நாற்பத்தி ஆறு பேர் காயமடைந்துள்ளனர். தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் பத்தேகம மற்றும் பின்னத்துவைக்கு இடையில் இடம்பெற்ற விபத்தில் இருவர் உயிரிழந்துள்ளதுடன் வேனும் லொரியும் மோதி விபத்துக்குள்ளானதில் ஆறு பேர் காயமடைந்துள்ளனர். கடுகண்ணாவில் பஸ் ஒன்று மரத்தில் மோதியதில் பத்து பேர் காயமடைந்துள்ளனர். குறிப்பாக பண்டிகை காலங்களில் விபத்துக்களை குறைக்க தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளனர். அல்பேனிய அரசாங்கம் தமது நாட்டினுள் ஒரு வருடத்திற்கு டிக்டாக் செயலியின் பயன்பாட்டை எதிர்வரும் ஜனவரி முதல் தடை செய்வதற்கு உத்தேசித்துள்ளதாக அந்த நாட்டின் பிரதமர் எடி ரமா அறிவித்துள்ளார். கடந்த மாதம் பாடசாலை மாணவர் ஒருவர் கொல்லப்பட்டதை அடுத்து சிறுவர்கள் மீதான சமூக ஊடகங்களின் தாக்கம் குறித்து அச்சத்தை எழுப்பியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் உத்தேச தடை குறித்து அல்பேனிய அரசாங்கத்திடம் இருந்து அவசர விளக்கங்களை கோரி வருவதாக டிக்டாக் நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த தடையை ஏற்படுத்துவதற்கு காரணமாக அமைந்ததாக கூறப்படும் சம்பவத்தில் உயிரிழந்த சிறுவனிடமோ அவரது கொலையுடன் தொடர்புடைய நபரிடமோ டிக்டாக் கணக்குகள் இருந்ததற்கான எந்த ஆதாரமும் கிடைக்கவில்லை என அந்த நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. எவ்வாறாயினும் அல்பேனியாவின் தலைநகரான டிரானாவில் ஆசிரியர்கள், பெற்றோர்கள் மற்றும் உளவியலாளர்களுடன் இடம்பெற்ற சந்திப்பின் போது டிக்டாக் அச்சுறுத்தல் மிக்க செயலி என அல்பேனிய பிரதமர் எடி ரமா குற்றம் சாட்டியுள்ளார். கிரிந்துவெல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வெல்ஹம்முல பிரதேசத்தில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு நபர் ஒருவர் கொல்லப்பட்டுள்ளதாக கிரிந்துவெல போலீசார் தெரிவித்துள்ளனர். நேற்று சனிக்கிழமை மாலை இந்த கொலை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் கிரிந்திவெல திம்பிரிகம பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி இரண்டு வயதுடையவராவார். இந்த நபர் குத்தகை அடிப்படையில் காணி ஒன்றை கொள்வனவு செய்திருந்தார். அந்த காணியில் வசித்த காவலாளி ஒருவரே இந்த கொலையை செய்திருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். சந்தேக நபர் கொலையை செய்துவிட்டு உயிரிழந்தவரின் மோட்டார் சைக்கிளுடன் தப்பிச் சென்றுள்ளார். கொலைக்கான காரணம் இதுவரை வெளியாகவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவரின் சடலம் நீதவான் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு போலீஸ் காவலில் வைக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபரை கைது செய்வதற்கான மேலதிக விசாரணைகளை கிரிந்திவள போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
மாளிகாகந்த நீதிமன்றத்திற்கு அருகில் பெண் ஒருவரை துப்பாக்கியால் சுட்டு படுகாயப்படுத்திய சம்பவம் தொடர்பில் துப்பாக்கிச் சூடு நடத்தியவர் மற்றும் சாரதி உட்பட ஐந்து சந்தேக நபர்களை கொழும்பு குற்றப்புலனாய்வு பிரிவினர் கைது செய்துள்ளனர். கொழும்பு பத்து, கொழும்பு பதிமூன்று, வெள்ளம்பிட்டிய, கொழும்பு பதினான்கு ஆகிய இடங்களில் பத்தொன்பது வயதிற்கும் முப்பத்தைந்து வயதுக்கும் இடைப்பட்ட நான்கு சந்தேக நபர்களும் ஐம்பத்தி நான்கு வயதுடைய பெண் ஒருவருமே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த துப்பாக்கிச் சூட்டில் பலத்த காயமடைந்த பெண் மற்றும் அவரது கணவர் இருவரையும் சுட்டுக் கொல்ல போதைப் பொருள் கடத்தல்காரரும் தற்போது வெளிநாட்டில் உள்ள ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியும் என பலாவி எமோஷனின் வழிகாட்டுதலின் கீழ் துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். போதைப்பொருள் கடத்தல் தொடர்பான வாக்குவாதத்தில் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாக போலீசார் மேலும் குறிப்பிட்டுள்ளனர். ஹாலிஎல பகுதியில் ஆறு ஒன்றில் மிதந்த நிலையில் பெண்ணொருவரின் சடலம் இன்று கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக கந்தேகெதர போலீசார் தெரிவிக்கின்றனர். உதயநிகம ஹாலிஎல பகுதியில் வசித்த மூன்று பிள்ளைகளின் தாயான ஆர் டி தம்மிகல் லதா என்பவரின் சடலம் என உயிரிழந்தவரின் கணவர் அடையாளம் கண்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த பெண் பல வகையான நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் கடந்த பதினெட்டாம் தேதி காலை முதல் அவர் வீட்டிலிருந்து காணவில்லை எனவும் அவரது கணவர் கந்தேகெதர போலீசில் முறைப்பாடு செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஹாலிஎல பகுதியில் ஆறு ஒன்றில் பெண்ணின் சடலம் மிதப்பதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் குறித்த சடலம் மீட்கப்பட்டுள்ளது. ஐந்து நாள் உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்வரும் ஜனவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதி சீனாவுக்கு செல்ல உள்ளார். இந்த விஜயத்தில் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத், வலுசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி மற்றும் வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க உள்ளிட்டவர்கள் பங்கேற்க உள்ளனர். இதேவேளை மக்கள் விடுதலை முன்னணியின் செயலாளர் டில்வின் சில்வாவும் பெரும்பாலும் ஜனாதிபதியுடனான சீன விஜயத்தில் பங்கேற்பார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. சகல அரச வைத்தியர்களினதும் ஓய்வு பெறும் வயதினை அறுபத்தி மூன்றாக நீடித்து அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி முதலாம் தேதியிலிருந்து அமுலாகும் வகையில் பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் அமைச்சரினால் இந்த அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. அதற்கமைய விசேட வைத்தியர்கள், தரப்படுத்தப்பட்ட மருத்துவ அதிகாரிகள், பல் மருத்துவ அதிகாரிகள், அனைத்து வைத்திய நிர்வாக அதிகாரிகள், பல் வைத்திய நிபுணர்கள் மற்றும் பதிவு செய்யப்பட்ட மருத்துவ பயிற்சியாளர்கள் ஆகியோரின் கட்டாய ஓய்வு வயது அறுபத்தி மூன்றாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது.
சீன கடற்படையின் மருத்துவ கப்பலான பிக்சாக் சம்பிரதாய விஜயமாக நேற்று சனிக்கிழமை கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்துள்ளது. இலங்கை கடற்படையினரால் இக்கப்பல் கடற்படை மரபுகளுக்கேற்ப வரவேற்கப்பட்டுள்ளது. நூற்றி எழுபத்தி எட்டு மீட்டர் நீளமுள்ள மருத்துவ கப்பல் முன்னூற்றி பத்து பணியாளர்களை கொண்டதாகும். இதன் கேப்டனாக டெங் யாங்கின் பணியாற்றுகின்றார். இக்கப்பல் சீன தூதரகத்துடன் இணைந்து மருத்துவ சிகிச்சைகள் மற்றும் கிளினிக்குகளை ஏற்பாடு செய்துள்ளது. இலங்கை கடற்படை மருத்துவ திணைக்களத்தின் மருத்துவ ஊழியர்கள் உள்ளிட்டோரால் இவை முன்னெடுக்கப்பட உள்ளன. மேலும் கப்பலின் பணியாளர்கள் கொழும்பில் தங்கியிருக்கும் போது நாட்டின் சில சுற்றுலா தலங்களை பார்வையிட உள்ளனர். உளுக்குளம் பாவற்குளம் பகுதியில் பெண் ஒருவர் முதலை கடித்து பலியான சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவம் நேற்று காலை பதிவாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் அறுபத்தி ஏழு வயதுடைய பெண் ஒருவரே உயிரிழந்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். உயிரிழந்தவர் கால்நடைகளுடன் பயணித்த போது கால்வாயில் முதலை கடித்து உயிரிழந்துள்ளதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. உளுக்குளம் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரியவிற்கும் இலங்கைக்கான norway தூதுவருக்கும் இடையிலான சந்திப்பொன்று பிரதமர் அலுவலகத்தில் இடம்பெற்றுள்ளது. வறுமை ஒழிப்பு, சமூக பாதுகாப்பு நடவடிக்கைகள், வரி சீர்திருத்தங்கள், மீள் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி மற்றும் வேலைவாய்ப்பு உருவாக்கம் உள்ளிட்ட முக்கிய துறைகளில் இரு நாடுகளுக்கும் இடையேயான ஒத்துழைப்பை மேம்படுத்துவது குறித்தும் இந்த சந்திப்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளது. இலங்கையின் கல்வி முறைமையை மறுசீரமைப்பதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்திய பிரதமர், மிகவும் பயனுள்ள மற்றும் வினைத்திறனான அரசு சேவைக்காக நிர்வாக முறைமை டிஜிட்டல் மயமாக்குவதற்கான அரசாங்கத்தின் தொடர்ச்சியான முயற்சிகள் குறித்தும் வலியுறுத்தியுள்ளார்.